ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். கூடல் இழைத்தல். கூடல் என்பது சேர்த்து வைக்கும் கடவுள். அவரிடம் வேண்டுதல், கண்ணனோடு என்னை சேர்த்து வை என்று. இதான் இந்த பாசு இந்த பாசுரங்களில் இதான். இந்த பாசுரம் ஏழாவது பாசுரம் எப்படி இருக்கு? அன்று இன்னாதனசை சிசுபாலனும் நின்ற நீள் மருதும் எருதும் புள்ளும் வென்றி வேல் பிறர் கஞ்சனும் வீழ முன் கொன்றவன் வரில் கூடிடு கூடலே. அன்று இன்னாதனசை சிசுபாலனும் நின்ற நீள் மருதும் எருதும் புள்ளும் வென்றி வேல் பிறர் கஞ்சனும் வீழ முன் கொன்றவன் பரில் கூடிடு கூடலே. இன்னாதனசை சிசுபாலனும் தீய காரியங்கள் செய்யக்கூடாத காரியங்களை செய்த சிசுபாலனும் நின்ற நீள் மருதும் இணைந்து நின்ற இரண்டு மருத மரங்களையும் எருதும் நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எருதுகளையும் புள்ளும் கொக்கு வடிவத்தில் வந்த அசுரனையும் வென்றிவேல் பிறர் கஞ்சனும் வீழ. வென்றிவேல் எப்பொழுதும் வெற்றியை தரக்கூடிய வேலை உடைய கம்பீரமான மிடுக்குடைய கஞ்சனும் வீழ அழியும்படியாக அன்று கிருஷ்ணாவதாரம் எடுத்தபோது முன் கொன்றவன் வரில் கிருஷ்ணாவதாரம் எடுத்தபோது இவர்களை அழித்தவன் வந்தால், வரில்னா என்ன அர்த்தம்? என்னை ஏற்றுக்கொள்வதற்கு வந்தால், என்னை அணைந்து கொள்வதற்கு வந்தால், என்னை மணந்து கொள்வதற்கு வந்தால் கூடலே கூடிடு. கூடல் தெய்வ கூடலேன்னு கூடல் தெய்வத்தை சொல்கிறார். கூடிடு, எங்களை எங்கள் இருவரையும் சேர்த்து வை, அதான் அர்த்தம். பாசுரம் முடிக்கலாமா? அன்று இன்னாதனசை சிசுபாலனும் நின்ற நீள் மருதும் எருதும் புழுதும் எருதும் புள்ளும் வென்றி வேல் பிறர் கஞ்சனும் வீழ முன் கொன்றவன் வரில் கூடிடு கூடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.